NIA விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தம்பி மீது வழக்கு தொடுக்கிறான். பைத்தியக்கார பயல. தமிழ்நாட்டு வீதிகளில் இன்னும் திராவிட மாடல் என்று திருட்டு மாடலை பேசுகிற இந்த இயக்கங்கள் சாதியத்தை தலைதூக்கி வைத்து கொண்டு கொண்டாடுவதையும் பார்க்கிறோம். அதிகாரத்தில் இருப்பவர்கள் போலியாக செயல்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் எவனாவது அங்கீகரித்திருக்கிறானா தமிழ் சினிமாவை? வலையாக தன் தாயினுடைய சேலையை விரிக்கிறார்கள், தகப்பனின் வேட்டியை விரிக்கிறார்கள்.
அரசியல் பண்ணாங்கன்னா அவங்க நிராகரிக்கிறது தான் ஒரு வேலையாகவே இருக்கும்.
அந்த குழிபறிக்கக்கூடியவர் அடக்குமுறைகளுக்கு எதிரான வார்த்தையை அவன் தான் அணிந்திருந்த சட்டையில் கூட கொண்டு வருகிறான். ஆனால் அந்த சட்டையை பார்த்து
மக்கள் 369 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்,
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இணையத்தில் ஒரு ஆள் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காரு, கலக்கிட்டு இருக்காருன்னு கூட சொல்லலாம். வேடன். யார் அந்த வேடன்?
இணையத்தில் கலக்குவதை விட இந்தியாவை கலக்கி கொண்டிருக்கிறார் என்று பொருத்தமாக இருக்கும். சகோதரன் தம்பி வேடன் கிரந்தாஸ் என்கிற இயற்பெயரை கொண்டவன் இல்லை, உண்மை பெயரை கொண்டவன்.
ஆக்சுவலாக இந்த வேடன், அதாவது கிரண்தாஸ் முரளி நீங்கள் சொன்னீங்க, இந்த கிரண்தாஸ் முரளி வேடனா எப்படி மாறினார்?
தனது 13 வயதில் பக்கத்து ஆற்றுப்படுக்கையில் தன்னுடைய சக நண்பர்களோடு மீன் பிடிக்க அல்லது மீன் வேட்டையாட செல்லுகிறார். எப்பொழுதுமே ஆற்றுப்படுக்கைகளில் கெளுத்தி மீன்கள் நிறைய வருவது உண்டு. ஆனால் அவர்கள் வேட்டையாடிய மீன் விரால் மீனை வேட்டையாடுகிறார்கள். அதுவும் தவறுதலாகிறது. வலையாக தன் தாயினுடைய சேலையை விரிக்கிறார்கள், தகப்பனின் வேட்டியை விரிக்கிறார்கள்.
இல்லை, ஆரம்ப காலகட்டத்தில் அந்த வேடனுங்கிற பேர் இவருக்கு கிரண்தாஸ் முரளிக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்லாம் இருக்குது.
இல்லை, அது எப்போதுமே கிராமப்புறங்களில் இன்றைக்கும் ஒரு மாற்று பெயர் வைப்பார்கள்.
ம்.
எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சொரக்கான்னு ஒருத்தனுக்கு பேர் இருக்குது, இன்னொருத்தனுக்கு பார்த்தா காஞ்ச மிளகாயின்னு வச்சுருக்கான். கிரந்தாஸ் அவர்கள் மீன் வேட்டையில் மிக சரியானவனாக இருந்ததால் வேடன் என அழைக்கப்பட்ட தம்பி கிரந்தாஸ் அவர்கள் இப்பொழுது கேரள பள்ளிகளிலும் வேடனாகவே அவன் அவதரித்தான்.
சிறிய வயது, வறுமை வாட்டிய நேரம், தகப்பன் இந்த கூலி தொழிலாளியாக கேரளத்தில், குறிப்பாக திருச்சூரில் இந்த இணையதள ஒயர்களை பதிப்பதற்கான அந்த நிறைய நெட்டுக வாக்கியா மாதிரி பிடிச்சிட்டு போகிற இதில் வேலை செய்யக்கூடியவர், இந்த குழி பறிக்கக்கூடியவர் அவர். அவங்க அம்மா யாருன்னு தெரியுமா?
தெரியும், உலகத்துக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்குமான அந்த காதல் கதை இங்கே சந்திச்சாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து உலகம் முழுவதுமே எல்லாருமே அறியப்பட்ட ஒரு விஷயம். வேடன் வெளியே அறியப்பட்டதுக்கு அப்புறம்
1983ஆம் ஆண்டு ஜூலை கலவரம் யாழ் நூலக தீபகற்ப பொக்கிஷங்கள் அழிக்கப்பட்ட போது உயிர் பிச்சை ஏந்தி வங்காள விரிகுடா கடல் வருக என அழைத்ததை ஏற்றுக்கொண்ட ஈழ தேச மக்கள் இடம்பெயர்ந்து தமிழ்நாட்டிற்குள் தஞ்சமடைகிற போது ஊட்டியை தலைமையிடமாக வைத்து நிறைய கிராமங்கள் இன்றும் ஈழத்து தேச மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
குடும்ப வறுமை ரொம்ப கஷ்டம் எதுவாக இருந்தாலும் கூட அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சேவை மனப்பான்மையோடு இருந்திருக்காப்புல அந்த தம்பி. இப்போ ஒரு வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டு இவங்க வீடு அந்த வெள்ளத்தில் போனதுக்கு அப்புறம் கூட அவர் போய் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு முன்னாடி நின்று உதவிலாம் செஞ்சிருக்காரு. அந்த உதவியை பெற்றுக்கிறதுக்கு வந்து அங்கே இருக்கவங்க மக்கள் வந்து தயங்கினதுக்கு அப்புறம் தான் அவர் மனசுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் தோண்டியிருக்கு.
உயிர் துடித்து கொண்டிருக்கிற நேரத்தில் உயிர் போகும் தருவாயில் கூட திருச்சூரில் சாதிய வன்மம் இருந்திருக்கிறது.
அவங்க அம்மா கூட சின்ன வயசுல இருந்து அவங்க பட்ட கஷ்டத்தை, ஈழமண்ணில் அவங்க பார்த்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க என்ன சொல்கிறது, அவங்க பாலூட்டி வளர்த்தாங்களா இல்லைன்னு தெரியல. அதை தாண்டி அந்த பையனுக்கு வந்து அவங்களோட வலிகளை சொல்லி சொல்லி அதை ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்காங்க. அப்படி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவன் ஈழத்தோட வலிகளை மட்டும் சொல்லலை, அவன் தலித் மக்களோட வலிகளை மட்டும் சொல்லலை, இந்தியாவில் இருக்கிற பிரச்சனைகளை மட்டும் சொல்லலை, அவன் உலக அரசியலையே வந்து அவனோட பாடல்களை பேசுகிறான். நம்ம அதை பற்றி தான் நம்ம விரிவாக இப்போ பேச போகிறோம்.
ஆமாம்,
இப்போ நம்ம அதிலிருந்து நான் ஒரு சில விஷயங்கள் கேட்குறேன். எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம். இப்போ ஒரு பிம்பம் ஒன்று இருக்குது. உலக மக்கள், அதாவது உலக தமிழர்களே வேடனை கொண்டாடுற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இது வந்து வெறும் பிம்பமா இல்லை உண்மையிலுமே கொண்டாடப்படுறாரா?
பிம்பம் என்கிற வார்த்தையை உதித்தவர்களை எதை கொண்டு அடிப்பது என்று எனக்கு தெரியவில்லை. தாய் ஈழமாக இருந்தாலும் தந்தை திருச்சூராக இருந்தாலும் அவன் ஈழ தாயகத்திற்காக தன்னை தியாகம் செய்து அவன் பாடுகிற அந்த ராப் பாடல்களின் கருத்துக்கள். அவன் சொல்லுகிறான், நான் செண்டை மேளத்தை அடிக்கவில்லை, பறை இசையை தொடங்குகிறேன் என்னுடைய பாடல்களில். நான் அந்த பறையில் அடிக்கிற அந்த குச்சி ஓங்கி அடிக்கிற போது மிளிர்கிற காற்று என் ஈழ தாயகத்தை விடுதலை காற்றாக நேசிக்கிறேன் என்றான். அடிக்கும் பொழுது எழுப்பப்படுகிற அந்த பறையின் ஒலி இந்திய தேசத்தில் அடக்குமுறை, ஆணாதிக்கம், பெண்ணடிமை, பொருளாதார சீரழிவு என்று இந்தியாவிற்கு பொருந்தாத விஷயங்களை அவன் பொரிதுவுகிறான். அவன் இன்னொன்னும் சொன்னான், காற்றில் வருகிற கீதங்கள் கூட எனக்கு ராப்பாக தெரிகிறது என்றான். ராப் இசை என்பது சற்று கரடுமுரடானவை. கர்நாடக இசையைப் போல மெல்லியதல்ல, தமிழ் இசையைப் போல மெழுகானதல்ல. ராப் இசை என்பது அறிஞர்களாலேயே அலசி ஆராய முடியாத அளவிற்கு கரடுமுரடான ஒரு இசைத்தளம் அது.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை தங்கை இசைவாணியும் அருளும் இன்றைக்கு ஒரு நலிவடைந்த மோசமான ஒடுக்குமுறையிலிருந்து அடக்குமுறையிலிருந்து அம்பேத்கரியம் பேசுகிற பாடல்களை இன்றைக்கு தமிழ்நாட்டு வீதிகளில் அவர்கள் தன்னகத்தை வைத்து உருவாக்குகிறார்கள். அண்மையிலே பார்த்தோம் இசைவாணிக்கு எவ்வளவு நெருக்கடியை சங்பரிவார் கும்பல்கள் கொடுத்தது என்று. ஐயையோ ஐயப்பா என்கிற பாடலுக்கு இவர்கள் கொடுத்த நெருக்கடியை பார்த்திருக்கிறோம்.
நிச்சயமா.
ஆனால் தமிழ்நாட்டு வீதிகளில் இன்னும் திராவிட மாடல் என்று திருட்டு மாடலை பேசுகிற இந்த இயக்கங்கள் சாதியத்தை தலைதூக்கி வைத்து கொண்டு கொண்டாடுவதையும் பார்க்கிறோம். நீங்கள் கேரளாவில் மார்க்சியம் பேசுகிற அந்த மண்ணில் சாதியம் இன்னும் தலைவிரித்து ஆடுவதை நாம் பார்க்கிறோம்.
கண்டிப்பா.
ஆக மார்க்சியமும் சாதியை ஒழிக்கவில்லை, இங்கே இருக்கிற திராவிடமும் சாதியை ஒழிக்கவில்லை. இங்கே திராவிடம் சாதியை ஒழிக்காததால் இசைவாணியும் அருளும் உருவானார்கள். கேரளத்தில் ஜாதியை ஒழிக்காத காரணத்தால் தம்பி வேடன் உருவாகி இருக்கிறான் என்று. ஆனால் ரெண்டு இடத்துலையுமே சங்பரிவார் கும்பல்கள் எவ்வளவு ஆட்டம் போடுகிறது என்பதை நாம் பார்க்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, அதிகாரத்தில் இருப்பவர்கள் போலியாக செயல்படுகிறார்கள், கொலைகாரர்கள் என்று அவன் சித்தரிக்கிற போது சொல்றான், தேசபக்தி என்பதும் பொய், பாசாங்குதனத்திலும் அவர்கள் பொய்யாக வாழ்கிறார்கள், ஆணாதிக்கம் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள், பெண்கள் மீதான அத்துமீறல்களில் ஈடுபடுகிறார்கள், அவர்கள்தான் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறான்.
இப்போ அந்த தம்பி மேலேயும் ஒரு அந்த மாதிரியான ஒரு கேஸ் இருக்கேன், வழக்கு தொடுத்துருக்காங்க.
எல்லாம் வரும்,
அந்த தம்பி மேலேயும் ஒரு வழக்கு ஒன்று தொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா சில காணொலிகளை பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரவாதியை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு தோற்றத்தில் அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க.
எல்லாம் சொல்கிறேன்.
அதையும் நம்ம பார்க்குறோம்.
பூமி என்சன் வாழுநிதம் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் போடுறாரு தம்பி, ரெண்டாவது ஆல்பமாக.
அந்த ஆல்பத்தில் அவன் சொல்கிறான். என்ன சொல்கிறான் தெரியுமா? பாணன் என்ன, பறையன் என்ன, புலையன் என்ன, தம்புரான் என்ன, தம்புரான் என்றால் என் மசுருக்கு சமம்னு சொல்லுகிற அந்த பாடல் வரிகள் இன்றைக்கு அதான் பிரச்சனை உருவாக்கியிருக்கு. அது அப்படியே தமிழுக்கு வருவோம். பள்ளன் என்ன, பறையன் என்ன, சக்கிலியன் என்ன, இருளன் என்ன, சோழகன் என்ன, பார்ப்பான் என்ன, பார்ப்பான் என்றாலும் என் முடிக்கு சமம் என்று பேசுகிற இந்த திமிர்த்தனம் இருக்கிறதல்லவா, அது அடக்குமுறைகளிலிருந்து பிறந்திருக்கிறது என்று பேசுவோம்.
தாய் மண்ணோட, அது தன்னோட தாய் அவரோட தாய் இருக்காங்கல்ல, அவரோட தாய் மண்ணோட வலியை கூட அவர் நிறையா பேசியிருக்காரு.
வா என்ற ஒரு இசை வெளியீடு, வா, ஆமாம், வா என்ற ஒரு இசை வெளியீட்டில் அவர் உருவாக்குனது வா, அவ்வளோதான்.
அவர் தாய்மண் கிடையாது, அவர் தாயோட தாய்மண்.
ம்
நவீன அடிமைகள் வாழும் நகரம் போல் ஒரு இடத்தில்
ம்
என்னை பெற்றெடுத்தாலே கல்லை போல் ஒருத்தி, அவளை ஜஃப்னாவில் இருந்து துரத்தி அவள் உதிரத்தில் இருந்து உதிர்ந்தது பருத்தி அல்ல பெருந்தி அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்றார்.
ம்
அந்த தாய்க்கு மட்டும் கிடையாது, அந்த தாயோட பையன் தன்னை மட்டும் அடையாளப்படுத்திக்கல. அந்த மாதிரி துரத்தப்பட்ட பல தாய்களோட மகன்கள் இன்னமும் வெளியில இருக்காங்க, அவங்க தீயா இருக்காங்க அப்படிங்கிறதான் அதோட பொருளா நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ தம்பி வேடன் அவர்கள் தாய்க்கு மட்டும் பெருந்தியாக அவன் சொல்லவில்லை, அவனே ஒரு பெருந்தியாக மாறியிருக்கிறான்.
அதுதான் சொல்றேன், அவரை தான் சொல்றேன். அவரே ஒரு பெருந்தின்னு சொல்றாப்புல, அவரை மட்டும் சொல்லிக்கல, அந்த தாய் மாதிரி அந்த தாயோட பையனா இவர் இருக்காரு, அது மாதிரி பல லட்சம் தாய்கள் இருக்காங்க, அவங்களுக்கான பசங்கள்லாம் இருக்காங்க, இன்னமும் தீயா இருக்காங்க, பெருந்தீயா வரும் அப்படிங்கிறதான் அவரோட
நான் அடிகிற ஆடைகள் வியர்வை துளிகளால் பின்னப்படுகிறதுங்கிறான். இது சாதாரண வார்த்தைகள் அல்ல. அடக்குமுறைகளுக்கு எதிரான வார்த்தையை அவன் தான் அணிந்திருந்த சட்டையில் கூட கொண்டு வருகிறான். ஆனால் அந்த சட்டையை பார்த்து KP Sasikala என்கிற ஒரு சங் பரிவார் கும்பலுடைய ஒரு பெண்மணி, இந்து ஐக்கிய வேதிய தலைவர் KP Sasikala சொல்லுகிறார், அவன் நிர்வாண உடையில் நின்று மக்களை கொச்சைப்படுத்துகிற விதத்தில் ஆடுகிறான் என்று பேசுகிறார். அந்த KP Sasikala போன்ற சங் பரிவார் பிற்போக்குவாதிகளுக்கு சொல்லுவோம், தமிழர் என்கிற முறையில்
அவரோட நெஞ்சில வந்து ஆண் பச்சை குத்திருக்காருல, அதுக்கான விளக்கத்தை நீங்க கேட்டீங்களா?
இந்த தேசத்தில் உழவன் கோவணம் கட்டுகிறான், விவசாயி கோவணம் கட்டுகிறான். இந்தியாவினுடைய தேசிய கொடியே உழவர்களுடைய கோவணம்தான். அதை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த சசிகலா போன்றவர்கள். நீங்கள் சொன்னீர்கள், தன் இதயத்தின் நெஞ்சு பகுதியில் எதை வரைந்திருக்கிறான்,
ஆ ஆன்னு எழுதியிருக்காரு.
எதற்காக எழுதினார்?
அதான் கேட்குறேன். அதுக்கு ஒரு
உலக மொழிகளின் மூத்த மொழியாம் அகரத்தில் தொடங்குகிற அந்த ஆவை நான் என் பிறப்பால், தந்தையின் வழி பிறப்பால் நான் கேரளாக்காரனாக இருந்தாலும் என் தாய் வழியின் பிறப்பு சரியானது என்று அவன் புகுத்துகிறான். என் தாய்க்கு இருக்கிற அந்த தீ நெருப்பு என் இதயத்திலும் ஓடுகிறது என்பதை பறைசாற்றுவதற்காக நெஞ்சக பகுதிகளில் அவன் நிமிர்ந்து நின்று ஆவை வரைந்திருக்கிறான் என்றால், அகரத்தை வரைந்திருக்கிறான் என்றால், அவன் அகிலத்தையும் வரைவதற்கான உத்வேகத்தை கொண்டிருக்கிறான்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. இப்போது அந்த கேரளா மாதிரியான மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய செலிப்ரிட்டிஸு, சினிமாக்காரவங்களுக்கெல்லாம் வந்து அரசியலில் பெரிய இடம் கொடுக்க மாட்டாங்க மக்கள்.
ம் ம்
அரசியல் பண்ணாங்கன்னா அவங்க நிராகரிக்கிறது தான் ஒரு வேலையாகவே இருக்கும். அதே மாதிரி சினிமா பிரபலங்களும் அரசியலில் ஈடுபடுறதும் கிடையாது. இந்த பையனை பார்த்தீங்கன்னா, வேடனை பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் கூட்டம். அவர் பேசுகிறதே வந்து மேக்சிமம் அரசியல் தான் வச்சுங்களேன். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்குறாரு, நியாயம் கேட்குறாரு, அவரோட வேதனை வலி இருக்குல்ல, அதை வந்து கோபமாக வெளிப்படுத்துறாரு, பாடல் மூலியமாக வெளிப்படுத்துறாரு. இந்த பையனுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குது, ஒரு கூட்டம் கொடுத்து. ஆனால் அங்கே இருக்கிற செலிப்ரிட்டிஸ், இப்போ மம்முட்டி, பிருத்திவிராஜ் மாதிரி ஆட்கள்லாம் இவர் இந்த பையனுக்காக குரல் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரியான அணுகுமுறை கேரளா தமிழ் சினிமா. நான் கேட்குறேன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உயர்ந்த குரல் எழுப்பி வருகிற தம்பி வேடனை தமிழ்நாட்டில் எவனாவது அங்கீகரித்திருக்கிறானா தமிழ் சினிமாவில்?
கண்டிப்பாக நம்ம சினிமாவை விடுங்க. இன்னொரு விஷயம் வந்து அப்போ அந்த தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ்கள் போட்டிருக்காங்க. கஞ்சா கேஸு, கஞ்சா வழக்கு, அது இல்லாமல் ரேப் கேஸு, நீங்கள் சொன்ன மாதிரி என்டிஏ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான வழக்குகள்லாம் போட்டிருக்காங்க.
எல்லாம் போட்டான்.
இப்போ அங்கே இருக்க பக்கம் ரெண்டு அரசியல் கட்சிகள், பிரதான கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா ஒன்று காங்கிரஸ் இருக்குது, இன்னொன்று வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் இருக்காங்க.
மார்க்சியம் இருக்குது.
ஆனால் கம்யூனிஸ்ட் வந்து அவங்கள ஆதரிக்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
கண்டிப்பாக.
ஆதரிக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் தெரியுது. பட் அவங்களுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் இருக்குது. என்ன சொல்கிறது, ஒரு தன்னெழுச்சியாக ஒருத்தர் தோன்றி வர்றாரு, அவருக்கு மக்களோட ஆதரவு, பெரும் ஆதரவு கிடைக்கிது. அப்படிங்கும்போது அங்கே இருக்கவங்களுக்கே ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்குறது? அந்த தம்பியோட அந்த வழக்குகள்ல இருந்து அவங்க எப்படி வெளியில் கொண்டு வர்றது?
தம்பி வேடன் அவர்கள் மீது கஞ்சா வழக்கு, 7 கிராம் கஞ்சா வச்சிருந்தா அவர் சிறைக்கு அனுப்புவது என்பது சட்ட விதிகளாக்கப்பட்டது.
ஒரு பாலியல் வழக்கு கூட இருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டோம்.
இருங்க, இதை சொல்லிடுறேன். ஆனால் திருச்சூர் காவல் நிலையத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவரை கைது பண்ணி கொண்டு போய் விசாரிக்கிறாங்க. 5.3 என்கிற எடையளவு தான் கஞ்சா பயன்படுத்தப்பட்டு, அதாவது தேவைகளுக்கு ஏற்ப பயன்படுத்தியிருக்காங்க.
கஞ்சாவை மொத்தமாகவே பயன்படுத்தக்கூடாதுங்கிறது கூடாதுங்கிறது தானே ஒரு இது.
பயன்படுத்தக்கூடாது. ஆனால் திருச்சூர் காவல் நிலையம் தம்பியை விடுதலை செய்திருக்கிறது உடனடியாக. ஓப்பன் டேக், வெளியில் வந்து பகிரங்கமாக நான் குற்றவாளிதான் என்று சொல்ல ஒரு தகுதி படைத்த தம்பியாக அவன் வளர்ந்து நிற்கிறான் என்றால், இப்போ அவன் கஞ்சா அடிக்கிறதில்ல, அடிச்சிருக்கிறான். நான் கேட்குறேன், சிசிலியில் பிறந்து பொலிவியாவில் போய் மறைந்து கியூபாவின் விடுதலைக்கு வென்றெடுத்து அர்ஜென்டினாவில் வளர்ந்த சேவை கஞ்சா அடித்திருக்கிறார். அவர் எப்பொழுதுமே ஒரு சுருட்டை வாயில் வச்சு தான் பார்த்துருப்பார். இன்றைக்கும் அந்த படங்களை நாம் ரசிக்கிறோம். குறை சொல்கிறோமா?
ஆனால் அவன் உலகம் முழுக்க பேசப்படுகிற தலைவனாக மாறினான்.
நிச்சயமா.
அவன் சொன்னான், என்ன சொன்னான்னா, என் மனக்கவலைகளை போக்குவதற்காக நான் சுருட்டு பிடிப்பதில்லை, இந்த மக்களின் மனக்கவலைகளை போக்குவதற்காக நான் இதை பிடித்து கொண்டிருக்கிறேன், யோசிக்கிறேன் என்று சொன்னான்.
புரட்சியாளர்.
அவன் அணிந்திருந்த அந்த டாலரில் வந்து சிறுத்தை நகம், சிறுத்தை பல்லு போட்டிருந்தானா?
புலி புலிப்பல்னு சொல்லி.
இல்லை, சிறுத்தை பல்லு போட்டிருக்கு. நான் தமிழ்நாட்டு வீதிகளிலிருந்து தம்பிக்கு அறிவுரை சொல்லுகிறேன், நீ புலி நகத்தை அல்லவா போட்டிருக்க வேண்டும், புலிப்பல்லை அல்லவா நீ போட்டிருக்க வேண்டும், நீ சிறுத்தை பல்லை போட்டது சிறுபிள்ளைத்தனமானது. தயவுசெய்து காலம் உன்னை மாற்றுகிற போது நீயும் புலிக்கு மாறு, புலியாக மாறு, புலிப்பல்லை போடு, நம்பிக்கையோடு களத்தில் நின்று. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், ஓஎஸ் கார்டனில் இன்னைக்கு வீடு கட்டப்பட்டிருக்கிறது அம்மையார் ஜெயலலிதாவின் வீடு சந்தன மரங்களாலும் யானை தந்தங்களாலும் செதுக்கப்பட்டிருக்கிறதே, என்ன செஞ்ச முடிஞ்சிச்சு உங்களால்? மைசூர் மகாராஜா அரண்மனை இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான யானை தந்தங்களால் செதுக்கப்பட்டிருக்கு. என்ன பண்ண முடியும் நீங்கள்? 1973ஆம் ஆண்டு வனத்துறை பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்னால் இங்கே எத்தனையோ விலங்குகள் வேட்டையாடப்பட்டது. அதனுடைய உதிரி பாகங்கள் இன்றும் விற்பனைக்கு இருக்கிறது. அந்த வகையில் தம்பி எங்கேயோ ஒரு சிறுத்தை பல்லை தேர்வு செய்து அவன் டாலரிலே போட்டிருப்பதை என்ன குறையாக நீங்கள் கண்டீர்கள்?
அது ஒருத்தர் ஒருத்தர் பரிசா கொடுத்தது தான் அது. அதுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
எனக்கு ஒருத்தர் பரிசா கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். அது ஒரு புறம் இருக்கட்டும்.
ரெண்டு.
ஐயோ, இன்னொரு விஷயம் நான் ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். ரயில்வே பிளாட்ஃபார்மில் உன் குடும்பமே ஒரு சின்ன குடிசை போட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்கு. இன்னைக்கு உலகமே போற்ற, உலக தமிழர்களே போற்ற ஒரு இடத்துல அந்த தம்பி வளர்ந்து நின்றுருக்காப்புல. அதுக்கு முழுக்க முழுக்க அவரோட அந்த கோபம் மட்டும்தானே காரணம்.
கோபம் இல்லை.
இல்லை, அடுத்து அதான் அவருக்குள்ளே இருக்கிற அந்த வலிகளும் வேதனைகளும் கோபமும் இந்த ஒரு உயரத்தை அடைய வச்சிருக்கு. அதுக்கு வந்து அவர் சரியான ஒரு பாதையை அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு, அந்த இடத்துக்கு அடைஞ்சிருக்காரு. இப்போ அடுத்த வர்ற அடுத்த சந்ததியினருக்கு, அவர் இளைஞர்களுக்கு, இப்போ குழந்தையா இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த தம்பியை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துக்கணும்?
அவன் எழுதுகிற எழுத்துக்கள், அவன் இசைக்கிற இசை, அவன் பாடுகிற கீதம் ஒவ்வொன்றும் அடங்கிய மக்களுக்காகவும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் உயர்ந்த ஒரு கீதத்தை அவன் இசைத்து உருவாக்கி வருகிறான் என்றால், அது எப்படி சே அவர்கள் எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ அதெல்லாம் என்னுடைய தேசம் என்று உலகத்திற்கு பறைசாற்றினானோ, அதை போல தம்பி வேடன் அவர்களும் இன்றைக்கு பறைசாற்றியிருக்கிறான். எங்கெல்லாம் அநீதிகள் இழைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் என்னுடைய பாப்பிசை முழக்கமிடும் என்று அவன் அறிவித்திருப்பது என்பது உங்களுக்கும் எனக்கும் பொருந்தும்.
நிச்சயமா.
எளிய மக்கள் நாம், அடக்கப்படுகிற மக்கள் நாம், அடங்கி கிடக்கிற மக்கள் நாம், ஒரு விடுதலையை வென்றாக வேண்டும் என்ற நோக்கத்தில் களமாடுகிற மக்கள் நாம். அந்த வேட்கையை வென்றெடுப்பதற்கு ஒரு ஆளுமை கேரளாவில் இருந்து உருவெடுத்து வருகிறான் என்றால் தம்பியை முதலில் நாம் அங்கீகரிக்க வேண்டும். பிறகு நம் இளைய சமுதாயம் வளரும் சமுதாயத்தை வளர்க்க வேண்டும் என்றால் தம்பியினுடைய அந்த சொல்லாடல்களை எளிய மக்களிடத்திலே கொண்டு போய் அதே ராப் இசையால் திணிக்க வேண்டும் என்று தான் நாம் ஆசைப்போம். முதல்ல இந்த இடையில் இருக்கக்கூடிய நம்மை போன்ற இந்த தலைமுறைகள் தம்பி வேடனை கிராமங்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும், எளிய மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது கொண்டு போய் சேர்த்தால் நிச்சயமாக விடுதலை கீற்றை தம்பி வேடனே நிலைநிறுத்துவான் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை எமக்கு உண்டு. ஆயுதம் தரித்துதான் விடுதலையை வென்றாக வேண்டும் என்பதல்ல, அவன் எழுதுகிற எழுத்தும் ஆயுதம்தான் என்பதை பறைசாற்றுகிற விதத்தில் இன்றைக்கு கேரளா குலுங்கி போய் கிடக்கிறது, இந்தியா அதரத் தொடங்கியிருக்கிறது என்றால் தமிழ்நாடு தலை தூக்கி தம்பி வேடனை பார்த்து கொண்டிருக்கிறது. விரைவில் தமிழ்நாட்டு வீதிகளில் தம்பி வேடனை நிலைநிறுத்துவோம். எளிய மக்களும் வருங்கால சந்ததியினரும் விடுதலை காற்றை சுவாசிப்பதற்கான வரிகளை அவர்களும் சேர்ந்து முழக்கமிடுவார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை எமக்கு உண்டு.
கண்டிப்பாக, நிச்சயமாக. வேடன் தொடர்பாக நிறைய விஷயங்களை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதாவது வேடனை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரியான அவருக்குள்ளே இருக்கிற வலிகளையும் வேதனைகளையும் அந்த மாதிரி அந்த சந்திக்கிற மக்கள் நிறையா இருக்காங்க, இளைஞர்கள் நிறையா இருக்காங்க. தீய வழியில் போகாமல், ஒரு தீய செயல்கள் செய்யாமல் அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டு அவங்க முன்னேற்றத்துக்காகவும் இந்த சமூகத்தை முன்னேற்றத்துக்காகவும் அதை வேண்டுகோளாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணமும். நீங்கள் இப்போ நீங்கள் கொடுத்த இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.